ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு விருச்சக ராசி பெண்களுக்கு வெற்றி நிச்சயம். குடும்பத்தின் வளர்ச்சி, குடும்பத்தின் முன்னேற்றம், உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறுவது, நீண்ட நாள் கனவு, தேவை, லட்சியத்தை அடையக்கூடிய ஒரு அமைப்பு, அதிர்ஷ்டகரமான ஒரு ஆண்டும் கூட. பொதுவாக விருச்சகம் என்பது செவ்வாயுடைய வீடு, அதே மாதிரி செவ்வாயுடைய பெண் வீடும் கூட. அப்போ இந்த ராசியில் பிறந்த பெண்கள் முன்கோபம் மிகுதியாக இருக்கும், சரிங்களா? எடுத்த விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுவாங்க. ஆனால் மனசில் எதுவும் வச்சுக்க மாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் மனசில் பட்டதை வெளிப்படையாக பேசிடுவாங்க. உள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று வச்சுட்டு இந்த குறுக்கு வழி ஒருத்தரை கெடுக்கணுன்ற எண்ணம் இவர்களுக்கு இருக்காது. எதுவாக இருந்தாலும் நேருக்கு நேர் கேட்கக்கூடிய அளவிற்கு தைரியம் உள்ளவர்கள் தான். அதே சமயத்தில் ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க, ஒரு வேலையில் இறங்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஆயிரம் தடைகள் இருந்தாலும் அவர்களை தடுக்க இயலாது. அவங்க நினைக்கிறத நடத்தி முடிக்கிறது தான் அவங்களுடைய முழு வேலையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப முன்கோபம் உள்ளவங்க, கொஞ்சம் எடுத்தம் கவுத்தம் தான் பேசுவாங்க. எந்த விஷயத்துலையும் மனசில் வச்சுக்க மாட்டாங்க. அதுவே சிலரிடம் இவர்களை வந்து ஒரு தவறான கண்ணோட்டத்தில் காட்டும். ஆனால் அதை பெருசாக இவங்க பொருட்படுத்த மாட்டாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் நல்லதே ஒருத்தவங்களுக்கு சொன்னால் கூட அந்த சொல்கிற விதத்தை கொண்டு தான் அவங்க அதை எடுத்துக்குவாங்க. நீங்கள் நல்ல விஷயத்த அன்பாக சொல்லுங்கள், அது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே நீங்கள் ஒரு கெட்ட விஷயத்தையே கூட, ஒரு தவறு அதுவே கூட நீங்கள் அன்பாக சொன்னீங்கன்னா அது நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் அன்பை அன்பை வெளிக்காட்டினீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் இயல்பாக விருச்சக ராசியில் பிறந்த பெண்கள் என்னதான் வந்து முன் கோபம் உள்ளவர்களாக இருந்தாலும் ரொம்ப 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 நல்ல குணம் கொண்டவங்க. தனக்குரியவர்கள் மீது அளவு கடந்த அன்பு வச்சுருப்பாங்க. உயிரே கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு உண்மையான அன்பாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் நம்பிக்கைக்குரியவர். ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாருன்னு வச்சுங்களேன், முடிவு எடுத்துட்டார், வாக்கு கொடுத்துட்டாருன்னா அந்த வாக்கு மீற மாட்டார். அவ்வளோ ஈஸியாக சொன்ன சொல் தவற மாட்டாங்க. சில விஷயங்களில் வாக்கு கொடுத்துட்டு அதுக்காக கூட சிரமங்களை எதிர்கொள்ளக்கூடிய பெண்கள் நிச்சயமாக இருப்பாங்க. ஆனால் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கூட தனக்குரியவர்களுக்கு கஷ்டப்படும் போது அவர்களுக்கு அது பெரிய பொருட்டாக தெரியாது. ஆனால் கோவத்தில் ரொம்ப திட்டுவாங்க. கோவம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், கண்ணை மூடிட்டு பேசுவாங்க, என்ன பேசுகிறாங்கன்னே தெரியாது. ஆனால் அந்த கோவம் எல்லாமே வந்து ஒரு குறுகிய நேரம் தான். அந்த கோவத்தை உடனே மறந்துடுவாங்க, மறுபடியும் மீண்டும் அன்பாக பேசுவாங்க. ஏன்னா இவங்க இவங்களுக்கு ஒருத்தவங்க மேலே கோவப்படுறதே வந்து பிடிக்காது. ஆனால் அந்த சூழ்நிலை கோவப்படுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். பட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இவர்களுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும். குடும்பத்தின் முன்னேற்றம், குடும்பத்தை முன்னேற்றணும், அதிகாரம், தன்னுடைய உழைப்பால் உயரணும், தன்னுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணணும், வீடு வாசல் வண்டி வாகனங்கள் அமைவது, வீட்டிற்கு தேவையான பொருட்கள் அமைவது, வீட்டில் சுப காரியங்கள், சில விஷயங்கள் திருமண தடையில் இருந்த விருச்சகராசி பெண்களுக்கு நிச்சயம் நல்லதொரு வரன் அமையும், நல்ல வாழ்க்கை துணை அமைவார். இவங்களுக்கு என்ன தான் வந்து வாழ்க்கை துணை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போகிறவங்களாம் அமைஞ்சிட்டாங்கன்னா இவங்க லைஃப் சொர்க்கங்க. இவங்க கோவப்படுவாங்க தான், இல்லைன்னா சொல்லவே முடியாது. விருச்சக ராசி பெண்களுக்கு கோபம் இருக்கும், ஒரு குறிப்பிட்ட வயது வரலும் கோபம் இருக்கும். ஓரளவுக்கு பக்குவப்படும் போது, ஓரளவுக்கு லைஃப்பில் எல்லாத்தையுமே உணர்ந்து புரிதல் ஏற்படும் போது ஆட்டோமேட்டிக்காக கோபம் கட்டுப்படும். அப்போ நல்ல அன்பு வெளிப்படும், உண்மையான அன்பு, உறுதியான அன்பு, அந்த அளவுக்கு நல்ல குணம் கொண்ட பெண்கள் தான். அதனால் விருச்சக ராசி பெண்கள் வாழ்க்கை துணையாக அமைஞ்சவங்க வாழ்க்கை சொர்க்கம்னே சொல்லலாம். கோவப்படுவாங்களோ ஒழிய எதுவும் மனசில் வச்சுக்க மாட்டாங்க. நல்ல டைப் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். நல்லா பேசுவாங்க, நல்ல டேலண்ட்டாக இருப்பாங்க. தன்னுடைய லைஃப் பார்ட்னருக்கு எப்போவுமே உறுதுணையாக இருப்பாங்க, பக்கபலமாக இருப்பாங்க. எந்த விஷயத்துலையுமே வந்து துணை நிற்கக்கூடிய அளவிற்கு பலம் பொருந்திய மனோநிலை படைத்தவர்கள் தான். அதனால் நிச்சயமாக எதற்கும் சளைத்தவர்கள் கிடையாது. சூழ்நிலை நேரம் அமையும் போது இவங்களுடைய திறமை வெளிப்படும். ஒரு விதை நீங்கள் பூமியில் போட்டு வைக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அந்த விதைக்கு போதுமான அளவுக்கு நீர் கிடைக்கும் போது தன்னுடைய பலம் ஒரு செடியாக மரமாக மாறி வெளிவரும். சரிங்களா? அந்த மாதிரி தான் இவங்களுடைய திறமை ஒளிஞ்சிட்ருக்கும், தேவையின் போது அது வெளிப்படும். அந்த மாதிரியான ஒரு குணம் கொண்ட இவர்களுக்கு நிச்சயமாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நினைத்தது நிறைவேறும், அதிர்ஷ்டம் துணை நிற்கும், அதீத யோகமும் அதீத முன்னேற்றமும் வளர்ச்சியும் ரொம்ப நல்லாயிருக்கும். மாணவ மாணவிகளுக்கு சிறப்பாக இருக்கும். ஒரு வகையில் தொழில் வியாபாரம் ஈடுபட்டுருக்கவங்களுக்கு சிறப்பான வளர்ச்சிகள், வேலைக்கு முயற்சிக்கிறவங்களுக்கு நிச்சயம் நல்லது ஒரு வேலை கிடைக்கும், யோகம் உண்டு, சுபகாரியம், நல்ல முன்னேற்றம், குடும்பத்தின் பிரச்சனைகளை தீர்ப்பது, குடும்பத்தின் வளர்ச்சி, குடும்பத்தின் தேவைகளை முழுமையாக வந்து தீர்க்கக்கூடிய ஒரு சூழல் எல்லா விதத்திலும் சிறப்புங்க. ஒன்றும் பெருசாக குறை சொல்கிறதுக்கெலாம் கிடையாது. கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல நிறைவான ஒரு ஆண்டு. நிச்சயமாக உங்கள் மனதிற்கு நிறைவு தரக்கூடிய ஒரு பலன் இந்த ஆண்டில் காத்துட்ருக்கு. கண்டிப்பாக அதிர்ஷ்டம் துணை நிற்கும், அதீத யோகம் இருக்கும், உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். உங்களை குறை சொன்னவங்க முன்னாடி நீங்கள் வாழ்ந்து காட்டுவீங்க, நல்லா முன்னேறி காட்டுவீங்க. பலமான ஒரு முன்னேற்றம் இருக்கும். வலுவான மனோநிலை படைத்த விருச்சக ராசி பெண்களுக்கு நிச்சயம் வெற்றி கிட்டும். தன்னுடைய முயற்சியின் மூலம் நல்ல முன்னேற்றத்தை அடைவாங்க, நல்ல வளர்ச்சியை பெறுவாங்க. ஆனால் அதீத ஹார்ட் ஒர்க்கர்ஸ்னு கூட வந்து சொல்லலாம். மேக்சிமம் கடின உழைப்பாளிகள். தான் ஒரு விஷயத்தில் முடிவு எடுத்துட்டாங்கன்னா அவ்வளோ ஈஸியாக அதிலிருந்து பின் வாங்க மாட்டாங்க. அந்த மாதிரியான டைப். அதனால் எப்போவும் எதற்கும் சளைத்தவர்கள் கிடையாது. எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு பலம் பொருந்தியவர்களே, மனோதிடம் படைத்தவர்களே. குணம் என்னவோ கோபம் நிறைந்திருந்தாலும் மனம் என்னவோ நல்ல மனம்தான், நஞ்சற்ற மனம், நல்ல நல்ல மனம் படைத்திருக்கார்கள். நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவர்களுக்கு யோகம் நிறைந்த ஒரு காலகட்டம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.